அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் கம்பனின் சத்துருக்கன். சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை. இந்த பாட்டு கம்பராமாயணத்தில் எந்த காண்டத்தில் வருது கேட்குறீங்களா? இது ரோஜா காண்டத்தில் வருது. அதை ஏன்பா இது சொல்கிற இப்போ சொல்கிற கேட்குறீங்களா? சான்றோர் பெருமக்களே, இந்த உலகத்தில் ஆசை இல்லாத மனிதனே இல்லை என்று சொல்லலாம். அவனுக்கு ஒவ்வொரு ஆசை இருக்கும். ஆசை பலவிதம். இல்லை, பொதுவாக மூன்று ஆசைகளை சொல்லுவாங்க சான்றோர். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. ஆனால் இதுக்கெல்லாம் தலை சிறந்த ஒரு ஆசை இருக்குது. இது சாப் இதை மூணுத்தையும் சாப்பிட்டுற ஒரு ஆசை இருக்குது. அதுதான் பதவி ஆசை. அதிலும் குறிப்பாக அரச பதவி ஆசை. அரச பதவி என்பது சாதாரணமான பதவி அல்ல. நீங்கள் எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனாக கூட இருக்கலாம், ராஜாவுக்கு முன்னாடி போய் மண்டிட்டு தொழணும், அரசே வணக்கம் சொல்லணும், அரசனுக்கு நீங்கள் அடிபணியணும். நான் பெரிய கோட்டீஸ்வரன் இருயா, ஆனால் ராஜாவுக்கு முன்னாடி நீ அப்படி சொல்லிக்க முடியாது, நீ தொழ வேண்டும். அவ்வளோ பெரிய பதவி தான் அரச பதவி. அதனால்தான் இந்த அரச பதவியை தவறான வழியில் போய் கூட எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் என்று நமக்கு வரலாறுகள் சொல்லுகின்றன. முகலாய மன்னன் அவுரங்கசீப் உங்களுக்கு தெரியாதில்லை. அவங்க அப்பா ஷாஜஹான். அவுரங்கசீப் அரசனாக வேண்டும் என்று தன் தந்தை ஷாஜஹானை சிறையில் தள்ளிட்டு இவன் ராஜாவாயிட்டான், அரசனாயிட்டான். அப்பா எங்கே இருக்கார்? சிறைக்குள்ள. புள்ள அரசன். ஆக தந்தையே சிறையில் தள்ளி அரசனானவன் அவுரங்கசீப் முகலாய மன்னன். கெஞ்சனா அப்பங்காரன், டேய் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் மிகவும் விரும்பின மும்தாஸுக்காக தாஜ்மஹால் கட்டினேன், அதை பார்க்க முடியாதபடி என்னை சிறையில் தள்ளிட்டேன்னா. போனால் போட்டேன்னு அந்த சிறையில் ஒரு சாளரம் சின்னதாக ஒன்று வச்சான், காலதர்.
அங்கிருந்து பார்த்துக்குப்பா அப்படின்னு சொல்லி. ஆக தந்தையை சிறையில் தள்ளி அரசனானவன் அவுரங்கசீப். பதவி ஆசை, அரச பதவி என்பது அவ்வளோ பெரிய பதவி. தப்பான வழியில் போய் கூட அந்த பதவியை பிடிக்க வேண்டும் என்று மனிதர்கள் எண்ணுவர், மனிதர்கள் எண்ணுவார்கள். அதே போல் கட்டியங்காரன் அவன் அமைச்சர், சச்சந்தன் அவன் ராஜா அரசன், ஏமாங்கத நாட்டுக்கு அரசன் சச்சந்தன், கட்டியங்காரன் அமைச்சன். இந்த அமைச்சன் அரசனை வஞ்சகமாக முற்றுகையிட்டு அவனை கொன்றே போட்டான். அவனை வென்று விட்டான், கொன்று விட்டான். எதுக்கு? இவன் அரசன் ஆகிறதுக்கு. ஆக சான்றோர் பெருமக்களே, இப்படி அந்த அரச பதவி எவ்வளோ பெருசு பாருங்க, எப்படி விரும்புவாங்க பாருங்க. தவறான வழியில் சென்று கூட அந்த பதவியை அடைந்து விட வேண்டும் என்று மனிதர்கள் நினைப்பார்கள். அப்படிப்பட்ட பதவி அரச பதவி, அப்படிப்பட்ட பதவி. ஆனால் இந்த உலகத்தில் ராமன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் எல்லோரும் விரும்புகின்ற அந்த அரச பதவியை இவர்கள் வெறுத்தார்கள். போடா, அதன் மீது எனக்கு ஆசை இல்லை, விருப்பம் இல்லை, தேவையில்லை. எவ்வளோ பெரிய பதவி, எப்படியாவது நாம் அரசன் ஆயிடுமா என்று நினைக்கக்கூடிய பதவி. ராமன் விரும்பலை. பரதம் எடுத்துக்கப்பா, எடுத்துக்கணா எடுத்துக்கணான்னு கேட்டான். போடா, நான் அப்பா சொல்படி காட்டுக்கு தான் போவேன், அம்மா கேட்டுக்கிறபடி காட்டுக்கு தான் போவேன், வேண்டாம். பரதன் எத்தனையோ முறை கேட்டான், ரா அண்ணா நீங்கள் வாங்க, நீங்கள் தான் அரசாளணும். வேண்டாம் ராமன். பரதன் நந்தி கிராமத்தில் இருந்தான், அவன் போய் ராஜாவாயில்லை. ராமனுடைய மிதியடியை நந்தி கிராமத்தில் வச்சு அதை அரசாக்கி அரசனாக்கி இவன் அதுக்கு தொண்டு செய்தான். அவனும் அதை விரும்பலை. அவன் தம்பி தான் சத்ருக்கன், அவன் மட்டும் விரும்புவானா என்ன? அவனும் இந்த அரச பதவியை விரும்பவில்லை என்கிற ஒரு நல்ல பாடலைத்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். பரதன் கேட்குறான், சொன்ன நேரத்துக்கு ரா ராமன் வரல, அதெல்லாம் முடியாது, பதினாலு வருஷம் பொறுத்து இந்த நேரத்தில் வரேன்னு சொன்னார், வரல, அதனால் நான் தீ மூட்டி நான் என்னை மாய்த்து கொள்ளப் போகிறேன். ஒரு நாடு ராஜா இல்லாமல் இருக்கக்கூடாது, அதனால் சத்ருக்கன் இந்த அரச பதவி நீ வைத்து கொள்ளுன்னா. அப்போ சொன்னான் சத்ருக்கன், ஆ நானா சொல்கிறான், காணாள நிலமகளை கைவிட்டு போனானை காத்து பின்பு போனானும் ஒரு தம்பி, பின்பு போனானும் ஒரு தம்பி, போனவன் தான் வரும் அவதி போயிற்று என்ன ஆனாத உயிரை விட என்று அமைவானும் ஒரு தம்பி, அயலே நாணாது யானாம் அரசு ஆள்வன் என்னே இவ் அரசாட்சி இனிதே அம்மா இனிதே அம்மா. சத்ருக்கன் பாடின ஒரே பாட்டு இது, அழகான பாட்டு. ஆமாம், எனக்கு நாடு வேணாம், நான் காட்டுக்கு போனேன்னு போனான் ராமன். நான் அவனை காப்பாற்றுறேன்னு அவன் பின்னாலே போனான் ஒருத்தன், அவன் தான் லக்குவன். அயோத்தி இந்த நாடு வேண்டாம் என்று நான் காட்டை ஆள்வேன் என்று ராமன் போனப்போ அவனை காப்பாற்றுவேன் அண்ணனை ராமனை என்று அவன் பின்னாலே போனான் ஒரு தம்பி. சத்ருக்கன் சொல்கிறான், அவன்தான் லக்குவன். ராமன் சொன்னான், பதினாலு வருஷம் பொறுத்து நான் வருவேன் பரதன், அது வரைக்கும் நீ இது பார்த்துக்க இந்த நாட்டன்னா. பார்த்தான் ராமன் பதினாலு ஆண்டுகள் கழித்து சொன்ன நேரத்துக்கு வரல. வராதால ஆஹா இன்னும் நான் உயிரோடு இருக்க மாட்டேன், தீ மூட்டுங்க, நான் என்னை மாய்த்து கொள்ளுகிறேன் தீயில் விழுந்துன்னு சொன்னான். அப்போ அதை தான் சொல்கிறான். ஆமாம், அவன் குறித்த நேரத்தில் ராமன் வரவில்லை, நேரம் கடந்து விட்டது, நான் சாகப்போகிறேன் என்று சாவதற்கு முயற்சி செய்கிறான். அவன் வாழ்வதற்கு தான் முயற்சி செய்வான். இவன் சொல்கிறான் சத்ருக்கன், பரதன் சாவதற்கு முயன்றான்னு சொல்கிறான். அவன் அண்ணன் கூட காட்டுக்கு போய் கஷ்டப்படுறான், இவன் அண்ணன் வரலன்னு சாவ போகிறான். எல்லாம் ராமனின் துன்பத்தில் பங்கு கொள்கிறீர்கள், நான் மட்டும் ராஜாவாக இருப்பேனா? அடட, நல்ல அரசாட்சிப்பா அது, நான் தான் ராஜாவாகனா? அடேயப்பா, யானாம் அரசாழ்வன் என்ன இவ்வரசாட்சி, என்னடா இந்த அரசாட்சி, நானா இதை ஆழ்வேன்? இனிதே அம்மா, ரொம்ப நல்லா இருக்குது நீங்கள் சொல்கிறது. நீங்கள்லாம் ராமனின் துன்பத்தில் பங்கு கொள்வீர்கள், அரசு மறுப்பீர்கள், நான் மட்டும் ராஜாவாயிடணுமா? நானும் உங்கள் கூட தானே பிறந்தேன். ராமன், பரதன், லக்குவன் உங் உங்கள் தம்பி தானேயா நானும், உங்கள் குணம் தானே எங்கள் எனக்கும் இருக்கும். நான் மட்டும் அரசாழ்வேன் என்று எப்படி எண்ணுகிறீர்கள் பரதா? எப்படி என்ன நீ கேட்கலாம்? ஆ, நல்லா இருக்குதுப்பா உங்கள் நியாயம், நல்லா இருக்குது நல்லா இருக்குது. இனிதே அம்மா யானாம் இவ்வரசு ஆழ்வன் என்னே இவ் அரசாட்சி அழட ரொம்ப நல்லா இருக்கு என்று சத்ருக்கன் நான் அரசாள மாட்டேன், நான் அரசனாக இருக்க மாட்டேன், எனக்கு இந்த நாடு வேணாம் என்று நீங்கள் சொன்னது போல நானும் சொல்வேன் என்று மிக அழகாக அந்த குடும்பத்தில் எல்லா அண்ணன் தம்பிகளும் இந்த நாட்டின் மீது விருப்பம் இல்லாமல் ஆசை கொள்ளாமல் இவர்கள் வாழ்ந்தார்கள். இப்படி நாம் அநியாயமாக ஆசை கொள்ளாமல் இருக்க வேண்டாம். பிறர் பொருளுக்கு நாம் ஆசைப்படக்கூடாது. இவங்க தம் பொருளுக்கே ஆசைப்படல ராமன் குடும்பத்தில். நாம் பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் வாழ வேண்டாம், ஆசைப்படாமல் வாழ வேண்டாம். சத்ருக்கனை போல இருக்க வேண்டாம், பரதனை போல இருக்க வேண்டும், லக்குவன் ராமனை போல இருக்க வேண்டும். இதைத்தான் இந்த ராமன் குடும்பம் நமக்கு எடுத்து சொல். எப்படி வாழ வேண்டும், எப்படி பொருள்கள் மீது ஆசை இல்லாமல், அளவு கடந்த ஆசை இல்லாமல், அதுவும் பிறர் பொருள் மீது ஆசையே படாமல் நாம் வாழ வேண்டும். அதுதான் வாழ்க்கை. அப்படி வாழ நாம் முயற்சி செய்வோமா? ஒருத்தன் ஒரு பேருந்தில் போயிட்டுருந்தான். அந்த பேருந்து விபத்துக்குள்ளாயிடுச்சு. எல்லாரும் ஐயோ அப்பா அம்மான்னு அலறான். எல்லாரும் அந்த துன்பத்தில் கிருஷ்ணா கிருஷ்ணா ராமா ராமா சிவபெருமானேன்னு ஆவாமல் அவன் குலதெய்வத்தை கூப்பிடுறான். ஒருத்தன் மட்டும் நடத்துனர் நடத்துனர் நடத்துனர்னு கூப்பிட்டான். பக்கத்தில் இருந்தவங்க, அடே என்னடா கால் உடஞ்சி போய் கிடக்குற, அவன் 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 சாமியை கும்பிட்றான் கூப்பிட்றான், நீ எதுக்குடா நடத்துனரை கூப்பிட்றேன்னா, ஒன்றும் இல்லை, மிச்சம் ரூபா ஒன்று ஒரு ரூபா கொடுக்கணும், அதை கொடுக்காமே போயிட்டான் அவன், அதனால் அவனை கூப்பிட்டு அந்த ஒரு ரூபாயை வாங்க போகிறான். இவனுக்கே கால் உடஞ்சி போய் கிடக்குது, ஒரு ரூபா வாங்கணுமா? ஆசை. நன்றி, வணக்கம்.